தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தங்களால் எந்த அளவிற்கு இந்த ஜாமியாவிலிருந்து கல்வியை எடுத்துக்கொள்ள முடியுமோ, போதனைகளை எடுத்துக்கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு போதனைகளை எடுத்துக்கொண்ட பதினாலு மாணவிகளுக்கு பட்டம் வழங்குகிற நிகழ்வு தற்பொழுது துவங்க இருக்குகிறது. அதனுடைய முதன்மையாக அலங்கியத்தை சார்ந்த அலங்கியத்தை சார்ந்த ஜுவேரியா பானு அவர்களுக்கான சனதை அவர்களுடைய தகப்பனார் ஹலீலுர் ரஹ்மான் அலங்கியத்தை சார்ந்தவர்கள் தற்பொழுது தங்களுடைய கையால் சனதை பெற்றுக்கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பெஸ்ட் ஃபேன்சி அமீன் ஜனாப் அமீன் அவர்களுக்கு நமது ஜாமியாவினுடைய தலைவர் ஹாஜியார் அப்பாஸ் அவர்கள் தற்பொழுது பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். வாங்க ஹனீஃபா, வாங்க ஹனீஃபா அண்ணன் அவர்கள் தற்பொழுது பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள்.
அடுத்தபடியாக நமது மதரசாவின் முதல்வரும் நமது அர்ஜ ஹஜரத் பெருந்தகை அவர்களுக்கு நமது மதரசாவின் நிறுவனர் ஒருவரான முகமது ரஃபீக் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அடுத்ததாக அலங்கியத்தை சார்ந்த ஆலிமா சீரின் ஃபர்ஹானா ஹம்தியா அவர்களுடைய சனதை ஜனாப் லியாக்கத் அலி அவர்களும் ஜனாப் ஜாகிருல்லா அவர்களும் மேடையில் வந்து பெற்றுக்கொள்வார்கள்.
சொல்லி குலு தக்பீர்.
அல்லாஹு அக்பர். அடுத்ததாக அடுத்ததாக தாராபுரத்தை சார்ந்த ஆலிமா ஃபஹ்மிதா ஜாஸ்மின் ஹம்தியா அவர்களுடைய சனதை அவர்களின் தகப்பனார் ஜனாப் டி ஆதம் அலி அவர்கள் மேடையில் வந்து பெற்றுக்கொள்வார்கள். கூலு தக்பீர்.
அது நம்ம இர்ஃபானோட பெருதா வாங்குற மாதிரி சொல்லிடுங்க.
அப்படிங்களா?
ஆமாம்,
பெரியத்தா வந்து வாங்குற மாதிரியா?
அண்ணன் இருக்காருங்க.
ஆ, நீங்கள் வாங்குங்களா? நீங்களும் பெரியத்தாவும் சேர்ந்து வாங்கலாமே.
சரிங்க சார், வாங்க.
உங்கள் பேர்?
அவர் பேர் செய்யதலைங்க.
சரி. அடுத்ததாக தாராபுரத்தை சார்ந்த ஆலிமா எஸ் இர்ஃபானா ஹம்தியா அவர்களின் சனதை அவர்களுடைய தகப்பனார் ஜனாப் எம் சையத் அபுத்தாகிர் அவர்களும் அவர்களின் பெரிய தகப்பனார் ஜனாப் எம் சையத் அலி அவர்களும் வந்து மேடையில் பெற்றுக்கொள்வார்கள். குலு தக்பீர். அடுத்ததாக தாராபுரத்தை சார்ந்த ஆலிமா எஸ் சமீரா ஆஸ்மி ஹம்தியா அவர்களுடைய சனதை அவர்களுடைய பொறுப்புதாரி ஜனாப் ஏ ஷாஜகான் அவர்களும் அவர்களுடைய சகோதரரும் வந்து மேடையிலே தங்களினுடைய கை கரங்களால் பெற்றுக்கொள்வார்கள். குலு தக்பீர்.
அடுத்ததாக தாராபுரத்தை சார்ந்த ஆலிமா ரமலான் பானு ஹம்தியா அவர்களுடைய சனதை அவர்களின் பொறுப்புதாரியாக ஜனாப் ஏ ஜாபர் சாதிக் அவர்கள் வந்து த சனதை பெற்றுக்கொள்வார்கள். கூலு தக்பீர். ஆலிமா எஸ் ஐனுல் மர்லியா ஹம்தியா அவர்களுடைய சனதை அவர்களின் பொறுப்புதாரிகளாக ஏ ஜனாப் ஏ ஷாகுல் ஹமீத் அவர்களும் அவர்களின் கணவர் எஸ் ஜாஃபர் சாதிக் அவர்களும் ஒருங்கே வந்து மேடையில் பெற்றுக்கொள்வார்கள். கூலு தக்பீர். ஆலிமா ஏ சுமையா மரியம் கீரனூரை சார்ந்தவர்கள். அவர்களின் தகப்பனார் எம் அஹ்மதுல்லா ஜனாப் அவர்கள் தற்பொழுது மேடையில் வந்து சனதை பெற்றுக்கொள்வார்கள். கூலு தக்பீர். கீரனூரை சார்ந்த ஆலிமா நஃபீசத்துல் மிஸ்ரியா ஹம்தியா அவர்களின் தகப்பனார் ஜனாப் எம் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தற்பொழுது மேடையில் வந்து சான்றிதழை வழங்கி வாங்கிக் கொள்வார்கள். கூலு தக்பீர். அலங்கியத்தை சார்ந்த எம் அஸ்மா ஃபாத்திமா ஆலிமா ஹம்தியா அவர்களுடைய சனதை தகப்பனார் ஜனாப் முகமது அமீன் அவர்களும் அவர்களின் கணவர் ஜனாப் இஸ்லால் அஹ்மத் அவர்களும் ஒருங்கே வந்து சனதை பெற்றுக்கொள்வார்கள்.
குலு தக்பீர். ஆலிமா எம் அஸ்பியா அவர்களின் சனதை அவர்களின் தகப்பனார் ஜனாப் முகமது அமீன் அவர்கள் மேடையில் பெற்றுக்கொள்வார்கள். குலு தக்பீர். ஆலிமா ஷஃப்ரின் நாஃபியா ஹம்தியா அவர்களுடைய சனதை கீரனூரை சார்ந்த ஜனாப் கே சஃபீக் முஹம்மது அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். குலு தக்பீர். ஆலிமா எம் சர்மிளா பானு ஹம்தியா அவர்களுடைய சனதை கீரனூரை சார்ந்த ஜனாப் நிசாமுத்தீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். குலு தக்பீர். ஆலிமா ஏ சமயா சஃப்ரின் அவர்களுடைய ஹம்தியா அவர்களுடைய சனதை தாராபுரத்தை சார்ந்த நூருல் ஹக் அவர்கள் மேடையில் வந்து பெற்றுக்கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே பட்டம் பெற்ற மாணவிகளில் இவ்வருடமும் மதரசாவிற்கு வந்து அவர்களுடைய கல்வியினுடைய தேட்டத்தில் கல்வி பயின்ற ஒன்பது மாணவிகளுக்கு மதரசாவினுடைய ஜாமியா அஹமதுல்லா நிஸ்வான் மதரசாவின் மூலம் பரிசுகள் வழங்க இருக்குகிறது. அதிலே குறிப்பாக நமதூரை சார்ந்த நல்லுள்ளங்கள் இந்த மதரசாவினுடைய வளர்ச்சிக்கு தங்களுடைய கரங்கள் எப்பொழுதும் உண்டு என்கிற வகையில் அவர்களாக முன்வந்து பல பரிசுகளை வழங்கியிருக்கிறார்கள். அதிலே அப்துல் ரஹீம் என்கிற ஜனாப் அப்துல் ரஹீம் என்கிற பாபு அவர்கள் சுமார் பத்து ஃப்ரிட்ஜுகளை வழங்கியிருக்கிறார்கள். ஏஆர் சையத் இப்ராஹிம் அண்ணன் அவர்கள் ஏழு கட்டில் வழங்கியிருக்கிறார்கள். ஹாஜி முபாரக் அண்ணன் அவர்கள் இரண்டு கட்டில் வழங்கியிருக்கிறார்கள். ஃபஹ்ருதீன் என்கிற பாபு அண்ணன் அவர்கள் இரண்டு மூன்று பீரோக்களை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆர்ஜே ஃப்ரூட்ஸ் ஜின்னா அண்ணன் அவர்கள் இரண்டு பீரோக்களை வழங்கியிருக்கிறார்கள். ஊட்டி ஊட்டியை சார்ந்த அண்ணன் உவைஸ் அவர்கள் ஒரு பீரோவை வழங்கியிருக்கிறார்கள். ஏஆர் ஹாஜா மைதீன் அண்ணன் அவர்கள் மூன்று பீரோக்களை பட்டம் பெறும் மாணவிகளுக்கு வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். ஏஆர் அபு அண்ணன் அவர்களும் ஏஆர் ஜபி அண்ணன் அவர்களும் சேர்ந்து பட்டம் பெறும் மாணவிகளுக்கு ஒன்பது பெட்டுகளை வாங்கி வழங்கியிருக்கிறார்கள். திருப்பூர் திருப்பூரை சார்ந்த அன்சாரி அண்ணன் அவர்கள் ஒரு பீரோவை வழங்கியிருக்கிறார்கள். மர்ஹூம் ஹாஜியா பரக்கத் நிசா அம்மா அவர்களின் நினைவாக நமது ஹாஜியார் ஜாஃபர் ஹாஜியார் அண்ணன் அவர்கள் பன்னிரண்டு புர்காக்களை பட்டம் பெற்ற மாணவிகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஜாயிர் ஹுசேன் திருப்பூர் அண்ணன் அவர்கள் பத்து குக்கரை நமது பட்டம் பெறும் மாணவிகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். பெஸ்ட் ஃபேன்சி முகமது அன் அமீன் அண்ணன் அவர்கள் ஒன்பது ட்ரெஸ்ஸிங் டேபிளை பட்டம் பெறும் மாணவிகளுக்காக வழங்கியிருக்கிறார்கள். அபுல் கலாம் ஆசாத் அண்ணன் அவர்கள் பத்து குரான் பெட்டியோடு உள்ளடங்கிய பத்து திருக்குரானை பட்டம் பெறும் மாணவிகளுக்கு பரிசளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். மதரசாவிலே உஸ்தாதாவாக பணிபுரிந்து இந்த மதரசாவிலே பட்டம் பெற்ற சீமா உஸ்தாதா சீமா பர்வீன் அவர்கள் ஒன்பது வாட்டர் கேனை பரிசாக வழங்கியிருக்கிறார்கள். அண்ணன் ஏஆர் அப்பாஸ் ஹாஜியார் மதரசாவினுடைய நிறுவனர் அவர்கள் பத்து வாஷிங் மிஷினை பரிசாக பட்டம் பெறும் மாணவிகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்களுடைய சேவை மிக பெரியது. இதற்கு உண்டான கூலி அல்லாஹ் தான் தரக்கூடியது. இங்கே பேரை வாசித்ததினுடைய நோக்கம் அவர்களை வெளிப்படுத்துவதல்ல. இங்கே பேரை வாசித்ததினுடைய நோக்கம் அவர்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை நாங்கள் வெளிப்படுத்துவதே நோக்கமாக இருந்ததே தவிர, இதனுடைய கூலியை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கு எண்ணிலடங்காத சுவனத்தினுடைய சுகபோகங்களை வல்லோன் அல்லாஹ் வழங்கி அருள் புரிய வேண்டும் என்கிற துவா இன்றல்ல, மதரசா நட நடந்து வருகிற எல்லா காலங்களும் ஹம்தியாக்கள் இந்த உலகில் பாரெங்கும் பரவி வருகிற எல்லா கார காலங்களிலும் இந்த துவா உங்கள் அனைவர்களுக்கும் என்றென்றும் இருக்கும் என்பதை இங்கே உறுதி செய்த வண்ணமாக ஆசியுரை நமது தங்கள் ஆஷிக்.